வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இன்றைக்கி சில அப்டேட்ஸ் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். இந்த நடந்து முடிந்த Group 2 Group 2A services இதனுடைய tentative month of publication of results ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க தலைவர், 2 அல்லது 3 மந்த்ஸில் வரும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து டிசம்பரில் வரதா சொல்லியிருக்கிறாங்க. டிசம்பரில் வர்றது வந்து எக்ஸாமினேஷன் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து ஒரு ஃபெப்ரவரி நடக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ வித்தின் 2 மந்த்ஸ்க்குள்ளே நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து டென்டேட்டிவ். ஸோ டிசம்பரில் ரிசல்ட் விட்டாங்கன்னா ஃபெப்ரவரியில் எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கும். முதன்மை தேர்வு ஃபெப்ரவரியில் நடத்த ஏற்பாடு. ஸோ இந்த முதன்மை தேர்வு அப்படிங்கும்போது group 2 mains and group 2A mains ரெண்டுமே நடத்தணும். அடுத்து ஒரு ஆஸ்பிரன்ஸ்க்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க TNPSC யிலேருந்து, கிரீவன்சஸ் செல்லேருந்து. தொகுதி 2 மற்றும் 2A group 2 group 2A தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் தேர்வாணையத்தால் அறிவிக்கப்பட்ட பாடத்திட்டத்தின்படியே 10ஆம் வகுப்பு SLC தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளன என்ற தகவல் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது வந்து அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழை தான், லாங்குவேஜை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பொது அறிவுனா சுத்தமாக வராது. ஸோ இது லாங்குவேஜ்னு நினச்சிப்போம். அப்போ லாங்குவேஜில் நமக்கு தெரியும் 10ஆம் வகுப்பு தரத்தை தாண்டி 11, 12 அப்படிங்கிறதுல எப்போவுமே கேள்விகள் இருக்கும். இந்த தேர்வில் மட்டும் கிடையாது, எப்போவுமே இருக்கும். அது மட்டும் கிடையாது, அட்வான்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியது, சிறப்பு தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த 11th 12th இருந்தும் கேள்விகள் கேட்டாங்க. இந்த சிறப்பு தமிழ் மட்டும் கிடையாது, பழைய புத்தகம் சிறப்பு தமிழ் 11th 12th, அது பழைய புத்தகம் 11th 12th ரெண்டுலேருந்து கேட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து நாங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் நாங்கள் கேள்வியை கேட்டிருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு அப்பட்டமான பொய். ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வந்து 10த்துக்குள்ளே தான் இருக்குது. அதுலேயும் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தரம் வந்து 10வது தரத்தை தாண்டி தான் சில கேள்விகளும் கேட்கப்படுகின்றன. ஸ்கூல் புத்தகத்தில் இல்லாதும் சில இது கேட்பாங்க, பயோகிராஃபிஸ், அதுக்கப்புறம் சில கிராமரும். இப்போ சில பேருக்கு, நிறைய பேருக்கு ஒரு இது என்னென்னா, நான் ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தேன், சார் இப்போ உங்களுக்கு எத்தனை பேரை எடுப்பாங்க மெயின்ஸுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் 23,000 பேர் எடுப்பாங்க, ஏன்னா 2300 ப்ளஸ் வேக்கன்சி இருக்குது இன்ட்டு 10 அப்படின்னு போட்டால். அப்படி கிடையாது. இப்போது இங்கே இதுக்கு வாங்க, பேர் என்ன, குரூப் 2 அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5500 ப்ளஸ் வேக்கன்சி. அப்போ 500 ப்ளஸ் வேக்கன்சி அப்படின்னா மொதல் அதை தான் எடுப்பாங்க. மொதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5000 பேர் எடுப்பாங்க. இந்த 5000 பேருமே குரூப் 2Aக்கு எலிஜிபிளாக வருவாங்க. அப்போ 5000 பேருமே குரூப் 2Aக்கு எலிஜிபிளாக வரும்போது அப்போ மீதி இருக்கிற 1800 ப்ளஸ் அப்படிங்கும்போது அந்த 18,000க்குள்ளே அந்த 5000 வருவாங்க. அந்த 5000ங்கிறது கொஞ்சம் கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரே மதிப்பெண்கள் கொண்டவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் எடுப்பாங்க அப்படின்னு போன TNPSC chairman சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 5000ங்கிறது ஒரு 6000மோ 6500 அந்த மாதிரி வரலாம். அதே மாதிரி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 18,000 அப்படிங்கிறது 19,000மோ 20,000 வரலாம். ஸோ அது இப்போ அதிகபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18,000 ப்ளஸ் அதுதான் அதிகபட்சம் எடுப்பாங்க. கண்டிப்பாக 23,000 பேர்லாம் கிடையவே கிடையாது, அதை நினச்சிக்கோங்க. ஸோ அதனால் ஏற்கனவே வேக்கன்சி கம்மி, இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அப்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த கட் ஆஃப் பற்றி உங்களுக்கு வந்து நாளைக்கு வீடியோ போடுற எல்லாமே கேல்குலேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு இதோட வீடியோ வரும், குரூப் 2 கட் ஆஃப். ரெண்டாவது கட் ஆஃபில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ TNPSC அஃபிஷியல் கீஸை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகள் தவறு, விடைகள் தவறு, டிரான்ஸ்லேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எல்லாருமே வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்க கேள்விகள் வந்து கிட்டத்தட்ட 15 கேள்விகளுக்கு மேலே. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு சின்ன அவங்களுக்கு எது மிஸ்டேக்ஸ்ன்னு தெரியுதோ அவங்களாம் அனுப்பிச்சிருப்பாங்க. அதை எல்லாமே TNPSC கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இதனால் ஒரு 10 கேள்விகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 கேள்விகளுக்கு வந்து அவர்கள் வந்து மதிப்பெண்கள் எல்லோருக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில கேள்விகளுக்கு எது சரியான விடையோ அதற்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது மாறலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம கொடுக்குற ஜென்ரலாக கொடுக்குற கட் ஆஃபுக்கும் ஃபைனலாக கொடுக்குற கட் ஆஃப் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே சில கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். எல்லாருக்குமே மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறதுல உடன்பாடு கிடையாது. என்ன பண்ணணும் தெரியுங்களா? TNPSC ஒரு கேள்வித்தாளை பெர்ஃபெக்டாக பண்ணணும். ஒரு 200 கேள்விகளில் இந்த மாதிரி ஒரு 5 கேள்விகளுக்கு மேலே போச்சு அப்படின்னா திரும்ப ரீ எக்ஸாம் நடத்தணும். அப்படி பண்ணாதான் அவங்க திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஒழுங்காக வந்து கேள்விகள் இதெல்லாம் சரியாக இருக்கிறது மாதிரி நல்ல பேராசிரியர்களை கொண்டு வந்து கொஷின் செட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எப்பவும் பாருங்கள், டிரான்ஸ்லேஷன் தவறு, டிரான்ஸ்லேஷன் தவறுனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மட்டமான ரூல். என்ன மட்டமான ரூல் அப்படின்னா இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடியாகும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் TNPSC எப்போ திருந்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இந்த பிஆர்டி பிடி பிஆர்டிஏ இந்த தேர்வுக்கு வந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ்க்கை பற்றி ட்ரெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாமே ட்ரெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஆஸ்பிரன்ஸ் மூலமாக ஆரம்பிக்கணும். நீங்கள் ஆஸ்பிரன்ஸ் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது குரூப் 4ஆக இருக்கட்டும், இப்போ நடக்கக்கூடியதாக இருக்கட்டும், ஆஸ்பிரன்ஸ் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிங்க, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணலாம், சரிங்களா? நம்ம மற்ற நிறைய பேர்த்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம், அந்த வேலையை பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஆஸ்பிரன்ஸ் தான் பண்ணிவிட்டு எங்கள் ஆஃபீஸ் நம்பர் 9840398093 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. டெலிகிராம் சேனல் என்ன, என்னைக்கு ட்ரெண்ட் பண்ண போகிறீங்க, என்ன ஹேஷ்டேக் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், ஆஸ்பிரன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், உரிய அதிகாரிகள்கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். நன்றி.